டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்துருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்குசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ பவர் அப் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு எழுபத்தி இரண்டு ஐம்பது பவர் அப் மாடல் வண்டிங்க இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க வண்டியுடைய எப்சி கரண்டில் தாங்க இருக்குது இன்சூரன்ஸும் வந்து கரண்டில் தாங்க இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முடியிற வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் இருக்குங்க இந்த வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் நானூற்றி முப்பத்தி ஒரு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் டிஎன் எழுபத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷனான வண்டி டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டெய்லி ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க இந்த மேசி ஃபர்கசன் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ பவர் அப் இந்த மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த பிரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி பக்கத்தில் கழுகு மலை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாஸ் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மேசி ஃபர்கசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ பவர் அப் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இந்த மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய அட்ராக்டெக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே